உங்க வார்த்தையால தூக்கி சுமந்தீங்க. தூக்கி விட ஒருவர் இல்ல, தாங்கிட எவரும் இல்ல. தூக்கி விட ஒருவர் இல்ல, தாங்கிட எவரும் இல்ல. உங்களை தான் நம்பி இருக்க வேற யாரும் தேவையில்லை. உங்களை தான் நம்பி இருக்க வேற யாரும் இல்ல. நன்றி சொன்னாலும் போதாதையா, வாழ்நாளெல்லாம் தீராதையா. நன்றி சொன்னாலும் போதாதையா, வாழ்நாளெல்லாம் தீராதையா. நன்றி சொல்ல வார்த்தை இல்ல உமக்கு, நன்றி சொல்ல வார்த்தை இல்ல. வெட்கத்திற்கு பதிலாக, கண்ணீருக்கு பதிலாக, நிந்தைக்கு பதிலாக மகிழ்ச்சியாக்கினே. வெட்கத்துக்கு பதிலாக, கண்ணீருக்கு பதிலாக, நிந்தைக்கு பதிலாக மகிழ்ச்சியாக்கினே. நெருக்கத்தின் பாதையில நொறுங்கி போயிருந்தேன், நெருக்கமா வந்து என்ன ஆசீர்வதிச்சீங்க. நெருக்கத்தின் பாதையில நொறுங்கி போயிருந்தேன், நெருக்கமா வந்து என்ன ஆசீர்வதிச்சீங்க. என் வாழ்க்கை முடிஞ்சதென்று நான் நினைச்ச வேளையில, என் வாழ்க்கை முடிஞ்சதென்று நான் நினைச்ச வேளையில, நான் இருக்க என்று சொல்லி கை பிடிச்ச நேச நீங்க. நான் இருக்க என்று சொல்லி கை பிடிச்ச நேச நீங்க. நன்றி சொன்னாலும் போதாதையா, வாழ்நாளெல்லாம் தீராதையா. நன்றி சொன்னாலும் போதாதையா, வாழ்நாளெல்லாம் தீராதையா. நன்றி சொல்ல வார்த்தை இல்ல உமக்கு, நன்றி சொல்ல வார்த்தை இல்ல. நன்றி சொல்ல வார்த்தை இல்ல உமக்கு, நன்றி சொல்ல வார்த்தை இல்ல.